Milky Mist
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மதுரை மக்களவை உறுப்பினர் திரு su venkatesan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்ங்க.
தோழர், நேற்று நாடாளுமன்ற மக்களவையில எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. அவருக்கு ஆதரவாக கோஷம் எழுப்பிய எம்பிக்கள், அதுல நீங்கள் உட்பட எட்டு பேர் வந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கீங்க. இந்த கூட்டத்தொடர் முழு இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே நாடாளுமன்றத்துல என்ன நடந்தது, என்ன காரணத்திற்காக உங்க எல்லாரையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க?
அதாவது நாடாளுமன்றத்துல வந்து குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்தப்பட்டது. குடியரசுத் தலைவர் உரையின் மீதான நன்றி அறிவிக்கிற தீர்மானம், அதை முறைப்படி நாடாளுமன்றத்தினுடைய ஆளுங்கட்சி தரப்பு வந்து துவக்கியது. அதை வந்து செகண்ட் பண்ணி பாஜகவினுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா பேசினார். அதற்கு பிறகு மூன்றாவதாக எதிர்கட்சி தலைவர் பேசணும். அப்படி எதிர்கட்சி தலைவர் பேசுகிற பொழுது அநேகமாக நான் நினைக்கிறேன் அவர் இயல்பான ஒரு பேச்சை தயார் பண்ணிட்டு வந்திருந்தாரு வந்திருப்பாரு. ஆனா வந்து அவருக்கு முன்னால் பேசிய தேஜஸ்வி சூர்யா வந்து congress கட்சியின் மீது மிக கடுமையான வார்த்தைகளிலே சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் எதிர்கட்சி தலைவர் பேச துவங்கினார். பேச துவங்குகிற பொழுதே வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து எங்களது தேசபக்தியை பற்றி நீங்க வந்து கேள்வி எழுப்புனீங்க, எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது என்று சொல்லித்தான் வந்து எதிர்கட்சி தலைவர் திரு rahul gandhi அவர்கள் வந்து மரியாதைக்குரிய இராணுவ ஜெனரல் முகுந்த் நாராயணனுடைய புத்தகத்தை பற்றி வந்திருக்கிற கேரவன் பத்திரிகையிலே வந்திருக்கிற ஒரு கட்டுரையை மேற்கோள் காட்டுவதற்காக ஆரம்பித்தார். அந்த மேற்கோள் காட்ட வேண்டும் என்று நாராயணன் பெயரை சொன்ன உடனே ஆளுங்கட்சி தரப்பு பதட்டமாகியது. ஏன்னா பிரதமர் உட்கார்ந்திருந்தார், பிரதமருக்கு அடுத்த இருக்கையிலே பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதற்கு பக்கத்தில் வந்து உள்துறை அமைச்சர் என்று எல்லாரும் அந்த நிமிடமே வந்து ஒரு பதட்டமானதை பார்த்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசிக்கொண்டு உடனடியாக வந்து இராணுவ அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் எழுந்து, இல்ல இல்ல அந்த புத்தகத்தை பத்தி பேசக்கூடாது, ஏன்னா அது வெளிவராத புத்தகம், அது வந்து இன்னும் வந்து பப்ளிஷ் ஆகல, அப்படி ஒரு புத்தகமே வரல என்று தொடர்ந்து குறுக்கீடு செய்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நீங்க பார்த்தீங்க வந்து சபாநாயகர் வந்து அநேகமாக கையறு நிலையில வந்து சபாநாயகர் இருந்தார். நாடாளுமன்ற வரலாற்றிலே இவ்வளவு மோசமான ஒரு சபாநாயகரை இந்திய நாடாளுமன்றம் இதுவரை பார்த்திருக்காது. அதை பல தடவை நாங்க பார்த்திருக்கிறோம். நேற்றைக்கும் அதை அந்த காட்சியை நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் அந்த காட்சியைத்தான் பார்த்தோம். ஆஹ் தொடர்ந்து வந்து பேச பேசவே கூடாது, இதை இந்த சப்ஜெக்டவே பேசக்கூடாது என்று வந்து ஒரு நிலைப்பாட்டை வந்து சபாநாயகர் எடுத்தார். அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கவே முடியாது. நாடாளுமன்ற விதிகளின்படி ஒரு குறிப்பிட்ட இந்த பிரச்சனையே பேசவே கூடாது என்று சொல்லவே முடியாது. நாடாளுமன்றம் தனித்து இயங்குகிற முழு சுதந்திரமும் கொண்டது. ஒரு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு உள்ளிட்ட அனைத்தையும் விவாதிப்பதற்கான உரிமை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எந்த ஒரு பிரச்சனை பேசினாலும் கூட அதற்கு பதில் சொல்லுகிற மிகப்பெரிய வாய்ப்பு வந்து ஆளுங்கட்சிக்கு தான் இருக்கு. இப்ப rahul gandhi அவர்களோ மற்ற எதிர்கட்சி உறுப்பினர்களோ என்ன பேசினாலும் அதற்கு மிக விரிவாக எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்துக்கிட்டு அவங்க பதில் சொல்லலாம். அப்படி இருந்தும் கூட அவர்கள் ஏன் வந்து இவ்வளவு பதட்டம் அடைந்தார்கள் என்பது எங்களால புரிந்து கொள்ள முடியல. அது முதல் நாள் சம்பவம். ரெண்டாவது நாள் நேற்றைக்கு வந்து கூடுதலாக எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் சேர்ந்து கொண்டது, அமெரிக்காவுடைய டாரிஃப் பிரச்சனை சேர்ந்து கொண்டது, இதெல்லாம் சேர்ந்து கொண்டனால அவர்களுடைய ஆளுங்கட்சியினுடைய பதட்டம் மேலும் அதிகமானது. எனவே இவர்கள் என்ன பேச போகிறார்கள் என்பதை வந்து கணிக்க முடியாத ஒரு குழப்பத்திலே அவர்கள் இருந்தார்கள். அந்த பின்னணியில் தான் நேற்றைக்கு வந்து மீண்டும் அவர்கள் பேச துவங்கிய பொழுது வந்து மீண்டும் எதிர்கட்சி தலைவர் பேச துவங்கின பொழுது சபாநாயகர் வந்து மிக மோசமாக நேற்றைக்கு வந்து தற்காலிக சபாநாயகர் வந்து அமர் இருக்கையிலே அமர்ந்தார். அதுவே மிக தவறான ஒரு மரபு. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் எல்ஓபி பேசுகிற பொழுது சபாநாயகர் தான் இருக்கையில் இருக்கிறது. ஆனா தற்காலிக சபாநாயகரை உட்கார வைத்தது என்பதே மிக மிக மோசமான ஒரு மரபு. அவர் வந்து மிக மோசமாக வந்து கையாண்டார் பிரச்சனையை. நீங்க இதை பேசக்கூடாது, இந்த பிரச்சனையே பேசக்கூடாது. நேற்றைக்கு இன்னும் சொல்ல போனால் rahul gandhi அவர்கள் வந்து நான் அந்த புத்தகத்தை உங்களுடைய ஆய்வுக்கு வைத்து விடுகிறேன் என்று சபா சபையிலே வச்சுட்டார். வைத்த பிறகு அந்த பிரச்சனையை பற்றி பேசினார். பிரச்சனை ஏனென்றால் நீங்க வந்து இந்த விவாதமே குடியரசுத் தலைவருடைய உரையின் மீது தான் நடக்குது. குடியரசுத் தலைவருடைய உரையில மிக முக்கியமான பகுதி இந்தியாவினுடைய சுயசார்பான நிலை, இந்தியாவினுடைய பாதுகாப்பு, அண்டை நாடுகளுடனான உறவு போன்ற விஷயங்கள். எனவே இந்திய சீன உறவு சம்பந்தமாக, கைலாஷ் மலையில ஏற்பட்ட விஷயம் சம்பந்தமாக என்று ஆரம்பிக்கிற பொழுது மீண்டும் அவர் குறுக்கிட்டார். குறுக்கிட்டு இங்க இதை பேசக்கூடாது, மீறி பேசினால் நான் உங்களை உங்களுடைய பேச்சை நான் வந்து நிறுத்தி கொண்டு அடுத்தவருக்கு வாய்ப்பு தருவேன் என்று சொல்லி அடுத்தவரை பேச அழைத்தார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஆளுங்கட்சி தரப்புல இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சியினுடைய எம்பியை அவர் பேச அழைத்தார். அப்படி பேச அழைத்தோடனே ஆளுங்கட்சி தரப்புல வந்து மிகப்பெரிய கைதட்டல் இருந்தது. தெலுங்கு தேசம் கட்சியினுடைய எம்பி வந்து பேச துவங்கினார். அதற்கு பிறகுதான் நாங்கள் எல்லாம் அவையினுடைய மையப்பகுதிக்கு போனோம். இது ஒரு அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. இருநூறுக்கும் மேற்பட்ட எதிர்கட்சி உறுப்பினர்களினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறவர்களை பேச மறுத்து ஆளுங்கட்சி தரப்பை பேச கூப்பிடுவது என்பது எந்த வகையிலும் நாடாளுமன்ற விதிமுறைகளுக்கு உட்பட்டதுக்கு இல்லை என்று நாங்கள் எங்களது ஜனநாயக முறைப்படியான எங்கள் எதிர்ப்பை நாங்கள் தெரிவித்த பொழுதுதான் எங்கள் மீதான உடனடியாக அவை ஒத்தி வைக்கப்பட்டது. எங்கள் எட்டு பேர் மீது வந்து அவையினுடைய நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவித்தவர்கள் என்று சொல்லி மீண்டும் அவை மூன்று மணிக்கு கூடிய பொழுது நாடாளுமன்றத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நாடாளுமன்றத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து வந்து ஒரு பட்டியலை வாசித்தார். எட்டு பேருடைய பெயரை வாசித்து இவர்கள் எட்டு பேரும் இந்த தொடரினுடைய முழுவதும் முழுவதும் இடைநீக்கம் செய்யப்படுவதாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினார்கள்.
சோ அப்படின்னா இந்த தொடர் முழுவதும் உங்களால பங்களிக்க முடியாது. சோ இதை திரும்ப பெறவும் வாய்ப்பில்லை இல்லையா?
திரும்ப பெறுவது பெறுவாதது அவங்களுடைய இதை பொறுத்து. நேற்றைக்கு எங்களை எட்டு பேரை நீக்கிவிட்டால் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். ஏனென்றால் நாங்க எங்க இந்த எட்டு பேருடைய பட்டியல் இங்க பார்த்திருப்பீங்க. பெரும்பாலும் நாடாளுமன்றத்தில் மிக தீவிரமாக மக்களவையிலே வினை புரிகிற செயலாற்றுகிறவர்களில் நாங்கள் எட்டு பேர் வந்து மிக முக்கியமானவர்களாக அவர்கள் கருதி இருக்கலாம். எனவே இந்த எட்டு பேரை இடைநீக்கம் செய்துவிட்டால் அடுத்த அவையை வந்து சுமூகமாக நடத்தலாம் என்று அவர்கள் கருதி இருக்கலாம். ஆனால் அப்படி நடக்காது. சக உறுப்பினர்கள் எட்டு பேரை இடைநீக்கம் செய்துவிட்டு அதை வந்து கேட்காமல் கண்டுகொள்ளாமல் எப்படி வந்து அவையை வந்து எதிர்கட்சிகள் வந்து நடத்த விடுவாங்க? இந்த பிரச்சனை எதுவும் எந்த காரணத்துக்காக அவையில் பேச வேண்டும் என்ற காரணத்திற்காக, அதுவும் என்ன பிரச்சனை, தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எங்களுக்கு பெரிய அதிர்ச்சி அதான். வேற ஒரு பிரச்சனைனா கூட பரவாயில்ல, தேச பாதுகாப்பு. அதுவும் எந்த இடம் நீங்க பாத்தீங்கன்னா கைலாஷ் ரேஞ்ச், அது இமயமலையினுடைய கைலாச மலை, கைலாச மலை. இன்னும் சொல்ல போனால் வந்து இந்து ஆன்மீக மரபில் கைலாசம் என்பது சிவபெருமான் குடியிருக்கிற இடம். இந்து ஆன்மீக மரபை அரசியலாக பயன்படுத்துகிற ஒரு கட்சி, முழுக்க முழுக்க அது அரசியல் பொருளாக, அரசியலுக்கான வாக்கு வங்கிக்கான ஒரு பொருளாக பயன்படுத்துகிற பாஜக, சிவனுடைய இருப்பிடமாக இந்து மரபு சொல்லுகிற கைலாஷ் மலையில் சீன நாட்டினுடைய ராணுவ டாங்குகள் மேலே ஏறி வந்து ரெண்டரை மணி நேரம் நம்முடைய எல்லைக்குள் வந்த பொழுது கூட இவர்கள் எந்த செயலும் செய்யாமல் இருந்திருக்கிறார்கள். அதாவது சிவனவே கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறாங்கன்னா சாமானிய இந்தியனுடைய பிரச்சனையவா கண்டுக்கிற போறாங்க? இவ்வளவு முக்கியமான பிரச்சனையில் கூட நாட்டினுடைய பாதுகாப்பு விஷயத்தை பேச விடாமல் தடுப்பது என்பதும், அதை வந்து நாடாளுமன்றத்தின் ஜனநாயகத்தை வந்து சீர்குலைப்பது என்பதையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்ற நிலையில் தான் எதிர்க்கட்சிகள் அனைவரும் இன்றைக்கும் நம்முடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல தோழர், ஒரு நாட்டையே ஆளக்கூடிய ஒரு கட்சிக்கு தேச நலனின் மீது பாதுகாப்பு அக்கறை இல்லை அப்படின்றத நம்ம எப்படி எடுத்துக்க முடியும் அந்த வாதத்தை?
முக்கியமான கேள்வி, இந்த கேள்வியை தான் வந்து ராணுவ ஜெனரல் கேட்டிருக்கிறாரு. நரவனுடைய புத்தகத்துல இருக்கிற குறிப்பு என்ன? அது அவர் என்ன எதிர்கட்சியை சேர்ந்தவரா அல்லது எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவரா? நேரடியாக மாலை எட்டு எட்டே கால் மணிக்கு வந்து இந்தியன் ரேஞ்சில் ஹிமாச்சல் இமாலய இமயமலையினுடைய இந்திய எல்லைக்குள் நான்கு ராணுவ டேங்குகளோடு சீன ராணுவ வீரர்கள் முன்னோக்கி வருகிறார்கள். நாங்கள் அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்று கீழே இருக்கிறவர்கள் தகவல் சொல்கிறார்கள். நாங்கள் என்ன செய்ய என்று அவர் கேட்கிறார். ரெண்டரை மணி நேரம் எந்த பதிலும் சொல்லாமல் இந்தா பேசுறேன் அப்புறம் கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு ரெண்டரை மணி நேரம் கழிச்சு எது சரியான முடிவோ அதை நீங்க எடுத்துக்கோங்க என்று தாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு முடிவை தாமதமாக கூட சரியான முடிவு எடுக்காமல் ஒரு ஒரு பிரதமர் இருந்திருக்கிறார், ஒரு ராணுவ அமைச்சர் இருந்திருக்கிறார். இதை நாங்கள் சொல்லவில்லை, ராணுவத்தின் தலைமை தளபதி சொல்லியிருக்கிறார். இப்படி சொல்லியிருக்கிறாரே, இதை பத்தி விளக்கம் சொல்லுங்கன்னு சொல்றோம்.
அவ்வளவுதான் கேட்கிறோம். இது வந்து பாதுகாப்புக்கு எவ்வளவு மோசமான ஒரு நிலைமை. இது ஒண்ணும் சாதாரண ஒரு சின்ன பிரச்சனையா? இவர்கள் ஒரு சின்ன பிரச்சனையை கூடி ஊதி எவ்வளவு பெரிதாக்குவார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் ஒரு ரா ஒரு நாட்டினுடைய எல்லை பாதுகாப்பு அது சம்பந்தமாக ராணுவ தலைமை தளபதியினுடைய கூற்றுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொல்லுவோம். அவர்கள் புத்தகமே இல்லைன்ட்டாங்க.
ஆனா ஒரு ராணுவம் சார்ந்த இல்ல ஒரு ராணுவம் சார்ந்த விஷயம் இன்னும் அந்த புத்தகமே வந்து வெளியிடல. அதற்கு வந்து நிறைய காரணங்களை அவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தேச பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு அக்கறையே இல்லையான்ற ஒரு கேள்வி பாஜக எழுப்புறாங்க இல்லையா?
இல்ல, அதுதான் ஒண்ணு, ரெண்டு விஷயம் இதுல இருக்கு. ஒண்ணு, அந்த புத்தகமே வரல என்று சொல்லுவது உண்மை அல்ல. இன்னைக்கு அந்த புத்தகத்தோட தான் எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் அவைக்குள்ள வந்தாரு. அந்த புத்தகம் வந்துருச்சு. அதாவது என்னுடைய கணிப்புல சரியாக இருக்கும் பட்சத்துல வந்து அந்த பதிப்பகம் வந்து பொதுவாக ஆங்கிலத்துல வந்து ரெண்டு வகையான வெளியீடுகள் இருக்கு. ஒண்ணு வந்து குளோபல் ரைட்ஸ், இன்னொன்னு வந்து இந்தியன் கான்டினென்டல் ரைட்ஸ். இந்திய துணைக்கண்டத்துக்கான பதிப்பு வேணால் வர வெளிவராமல் இருந்திருக்கலாம். ஆனால் குளோபல் ரைட்ஸ் அடிப்படையில உலக பதிப்பு வெளிவந்திருக்கலாம். இல்லைன்னா அந்த புத்தகம் கைக்கு வந்திருக்காது. எனவே அந்த புத்தகம் வெளிவந்தது எப்படின்னா, இந்திய துணைக்கண்டத்துக்கு அப்பால அந்த புத்தகம் வெளியில வந்திருக்கு. ஒண்ணு ஆசிரியருடைய ஒப்புதல் இல்லாம ஒரு புத்தகம் வெளியில வராதுல்ல. எனவே புத்தகம் வெளிவரவில்லை. முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க, அப்படி ஒரு விஷயமே இல்லைன்னாங்க, அது புத்தகமே இல்லைன்னாங்க. இன்னைக்கு புத்தகத்தை அதனால்தான் இப்போ வந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் சொன்னார், இன்னைக்கு அநேகமாக பிரதமர் வந்து பதில் சொல்ல நாடாளுமன்றத்துக்குள்ள வரமாட்டாரு, வந்தா அந்த புத்தகத்தை அவர் கையில கொடுத்து இதை படிங்கன்னு சொல்லுவேன், அதை அதை எதிர்கொள்ளுகிற தைரியம் அவருக்கு இருக்காது என்று எதிர்கட்சியினுடைய தலைவர் பேட்டி கொடுத்தார். நீங்க பாத்தீங்க காலையிலேயும். எனவே புத்தகம் வரவில்லை என்று சொல்வது பொய் ஒண்ணு. ரெண்டாவது, நீங்கள் அலட்சியமாக இருந்திருக்கிறீர்கள். தேசிய பாதுகாப்பு விஷயத்தில், நாட்டின் பாதுகாப்பு விஷயத்தில் முழு அலட்சியத்தோடு இருந்த, இதுக்கு முன்னாடி நீங்க அப்படி இருந்ததுக்கான பல உதாரணம் இருக்குல்ல, இது ஒண்ணு புதுசு கிடையாதுல்ல. இது வந்து அப்பட்டமாக ராணுவ தளபதியே சொல்லுகிற குற்றச்சாட்டு. இதுக்கு முன்னால சொன்னதாவது எதிர்கட்சிகள் சொன்னாங்க அல்லது ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க அப்படின்னு. இது வந்து ராணுவ தளபதி சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டு. எட்டு மணிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் ரெண்டரை மணி நேரம் கோல்டன் அவர், அவ்வளவு தூரம் எதிர்க்க எதிர் மாற்று நாட்டினுடைய ஒரு ராணுவம் வந்து இந்தியாவுடைய எல்லைக்குள் நுழைந்து இவ்வளவு தூரம் முன்னோக்கி வந்து விட்டது, ஆனாலும் அவர்கள் பதில் சொல்லவில்லை என்பதை தலைமை தளபதி சொல்லி இருக்கிற வாக்கு மூலம், அவர் எழுதியிருக்கிற புத்தகம், இது சம்பந்தமாக பேசுங்க. பேசுறது என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த பதிலை அவங்க வந்து பதில் சொல்ல வேண்டிய இடத்துல பிரதமர் இருக்கிறார், அவர் தான் பதில் சொல்ல போறாரு. உங்களுக்கு தெரியும், ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு எல்லாம் நேர கட்டுப்பாடு இருக்கு. பதினெட்டு மணி நேரம் வந்து விவா குடியரசுத் தலைவர் மீதான உரையில விவாதத்துக்குன்னா ஏறக்குறைய எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் congress க்கு இருந்திருக்கலாம். மற்றபடி வந்து எட்டு மணி நேரம் வந்து ஆளுங்கட்சி தரப்பு விவாதம் விவாதத்துக்கான நேரம் இருக்கு. கடைசியில பிரதமர் வந்து எவ்வளவு மணி நேரம்னாலும் பேசலாம், பேசியிருக்கலாம்ல. இதெல்லாம் உண்மை இல்லை, இது பொய்யே, அல்லது வந்து இதுல வந்து இதுதான் உண்மை என்று சொல்லியிருக்கலாம்ல. ஏன் அதாவது அவர்கள் வந்து எங்களுக்கு பயப்படல, எதிர்கட்சிக்கு பயப்படல, உண்மையை கண்டு பயந்தார்கள். அதான் வந்து அதனாலதான் வந்து இவ்வளவு பதட்டம் அடைய வேண்டிய தேவை. படிக்கவே படிக்காத, வாசிக்கவே வாசிக்காத, பேசவே பேசாத என்று திரும்ப திரும்ப சொல்கிறார்கள். பேசாதன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு எதிர்கட்சி தலைவரை, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை இது என்ன சட்டவிரோதமாக பேச போறாங்க? ஒரு ஒரு உறுப்பினருக்குடைய உரிமை அது. உறுப்பினருடைய உரிமையை பேசவே கூடாது என்று மீண்டும் மீண்டும் ஒரு நிலை எடுத்துதான் இப்ப மாட்டிக்கிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனவே தான் அதுல இருந்து
இல்ல, இதுல ஒரு கேள்வி இருக்கு தோழர். ஒரு மக்களவை உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர், இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சட்ட பாதுகாப்பு அப்படின்னு இருக்கும். நீங்க நாடாளுமன்றத்துல எது பேசினாலுமே உங்க மேல வழக்கு போட முடியாது. அப்படி ஒரு சேஃபான ஒரு இடம் தான் இருக்கு. பட் அப்படி இருந்துமே இந்த மாதிரியான சஸ்பென்ஷன் இந்த மாதிரி நடக்கிறது வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல அதுதான் வந்து அதாவது வந்து இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை, உரிமையை முழுக்க நசுக்க நினைக்கிற பொழுது அவர்கள் குறுக்கு வழியைத்தான் பயன்படுத்துவார்கள். நாங்க என்ன பேசத்தானே சொல்லணும், எங்களுக்கு பேச எங்களுக்கு இருக்கிற நேரத்தில் பேச அனுமதியுங்கள் என்று சொல்ற பொழுது அதை அனுமதித்தால் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. ஆனா அனுமதித்தால் நாட்டுக்கு உண்மை தெரிந்துவிடும். உண்மையை நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீர்கள் என்று தெரிந்துவிடும். நீங்க சொல்ல போகிற வார்த்தை என்ன என்பது தெரிந்துவிடும். ஒரு ராணுவ தளபதி இப்படி சொல்லலன்னு சொல்லுங்க, அல்லது அவர் சொன்னது பொய்ன்னு சொல்லுங்க, அல்லது நாங்க அப்படி செய்யல, நாங்க உடனடியாக வினையாற்றினோம் பதில் சொன்னோம்னு சொல்லுங்க. அவங்க சொல்லவே முடியாது. எனவே குறுக்கு வழியில வந்து வந்து எட்டு பேருடைய எங்களுடைய எட்டு பேரை இடைநீக்கம் செய்வதன் மூலம் என்ன நடந்தது, இன்னைக்கு பூராமே வந்து பிரச்சனை இன்னும் மோசமாக மாறி நிற்கிறதுன்னு பாக்குறோம். சபாநாயகர் ஏன் வந்து அவையில உட்காரல, அவையில வந்து ஏன் வந்து சபாநாயகர் உட்கார்ந்து இந்த பிரச்சனை எல்ஓபி பேசுகிற பொழுது வந்து அவைத்தலைவர் தான் உட்காரணும், அதான் மரபு. ஆனா வர ஏன்னா அவருக்கு தெரியும் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு ரூல்ஸே கிடையாது. அவ எல்லாருமே ரூல்ஸ் புக்கோட தான் உட்கார்ந்துருந்தோம். எந்த இடத்துல இருக்கு சொல்லுங்க நீங்க அப்படின்னு தான் கேட்டிருந்தோம். எனவே அவர்கள் வந்து வேற வழி இல்லை, இந்த உண்மையை எதிர்கொள்ள முடியாததனால் நாடாளுமன்றத்தினுடைய உரிமையை நசுக்குகிற வேலையை அவர்கள் செய்கிறார்.
அதே போல தோழர், இப்போ எதிர்கட்சிகளோட செயல்பாடுகள் நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு முறையுமே இந்த மாதிரி கோஷம் போடுறதா இருக்கட்டும், இதனால நாடாளுமன்றத்தினுடைய செயல்பாடுகள் அப்படின்றது பாதிக்கப்படலையா? இப்ப இங்க இருந்து பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து என்னடா தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றாதா?
அதாங்க இது இதுதான் வந்து ஆளுங்கட்சி வந்து உருவாக்க நினைக்கிற பிம்பம். இப்ப போராட்டம் பண்றது யாரு, பேச விடாம தடுத்தது யாரு? நாங்களா? எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்துல நாங்க பேசுறோம்னு சொல்றோம். பேசக்கூடாதுன்னு சொல்றது பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்க? பேசக்கூடாதுன்னா கேட்டுட்டு வர சொல்றீங்களா? அது எந்த விஷயத்துல? ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு விஷயத்துல ஒரு ஆளுங்கட்சி இவ்வளவு மோசமாக நடந்திருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கா இல்லையா? இது எங்களுடைய பிரச்சனையா, எங்க கட்சியினுடைய பிரச்சனையா, அல்லது ஒரு குறிப்பிட்ட இதனுடைய பிரச்சனையா, தேசத்தினுடைய பிரச்சனை இல்லையா? இதை பேசக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது அல்ல அல்ல அப்படின்னா நாங்க அதை பேசல என்று விட்டுட்டு இன்னொரு விஷயத்தை நான் நேற்றைக்கு வந்து இந்த புத்தகத்தை பேசக்கூடாது என்று சொன்னவர்கள் இன்னைக்கு வந்து எஃப்சி ஃபைலை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இந்தியா அமெரிக்க ஒப்பந்தத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப வரைக்கும் அந்த ஒப்பந்தம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து வர்த்தக அமைச்சர் நாடாளுமன்றத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் வாசிச்சாரு. ஒரு விவரம் கிடையாது. நீ எழுதி வச்சுக்கோங்க, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிகிற வரைக்கும் இந்த ஒப்பந்தத்தினுடைய அதிகாரப்பூர்வமான விவரங்களை அரசு வெளியிடாது. பதிமூணாம் தேதி இந்த கூட்டத்தொடர் முடியுது, பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த விவரங்கள் வெளியிடப்படாது. ஏன்னா வெளியிட்டால் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டிய சூழல் வரும், அரசு பதில் சொல்ல முடியாது. எனவே கூட்டத்தொடர் முடிஞ்ச பிறகு வெளியிட்டுக்கலாம்னு வச்சிருப்பாங்க. அப்ப உண்மையை மறைப்பதற்கான ஒரு களமாக நாடாளுமன்றத்தை ஆளுங்கட்சி வந்து கருதுகிற பொழுது அதற்கு எதிராக ஜனநாயகபூர்வமாக எல்லா வகையிலும் முயற்சி செய்யறோம். ரெண்டு, நாங்க என்ன எடுத்த உடனே வந்து போராடணும். நீங்க அந்த முதல் நாள் காணொலியை பார்த்திருப்பீங்க, ஏறக்குறைய ஒரு மணி நேரம் எதிர்கட்சி தலைவர் நின்று கொண்டே இருக்கிறார். மாறி மாறி ஆளுங்கட்சி தரப்புல பாதுகாப்புத்துறை அமைச்சர், அப்புறம் உள்துறை அமைச்சர், அப்புறம் வந்து நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர், அப்புறம் மற்ற அமைச்சர்கள் எழுந்து குறுக்கிட்டே பேசாத பேசாத பேசாதன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஒரு விஷயத்தை மறைக்க நினைத்தால் தான் அது கூடுதலாக வெளிப்படும். இன்றைக்கு பாஜகவினுடைய பாஜக எதை மறைக்க நினைத்ததோ அது இந்த விவாதத்தை விவாதத்தை நடத்தாமலேயே வெளியிடு வெளிப்படுத்திய ஒரு நிலையை எதிர்கட்சிகள் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்ன, இப்போ நாடாளுமன்றத்துல முக்கியமான ஒரு ரோல் வகிக்கக்கூடியவர் வந்து சபாநாயகர் தான். அவருடைய செயல்பாடுகள் அப்படின்றது எப்படி இருக்கு?
நீங்க பார்த்துட்டு தானே இருப்பீங்க, விதிகளின்படி நடத்த முடியலையே அவர்னால. நீங்க ஒரு கட்டத்துல வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா நோ அப்படின்றாரு. ஏன் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லக்கூடாதா? அவர் என்ன எல்லாற்றுக்கும் அப்பாற்பட்டவரா? மக்களின் பிரதிநிதி தானே. பிரதம மந்திரியினுடைய நடவடிக்கையை செயலை கேள்வி கேட்கறதுக்கு தானே நாம இருக்கிறோம். நீங்க குடியரசுத் தலைவருடைய உரையில அந்த உரையை எடுத்து வாசிங்க. அதாவது வந்து நான் நினைக்கிறேன் வந்து தேவ் பகதூர், குரு தேவ் பகதூருடைய ஒரு மேற்கோள் இருக்கு. அந்த மேற்கோள் என்ன தெரியுமா? குடியரசுத் தலைவருடைய உரையில இருக்கிற மேற்கோள், இந்த உலகத்தில் நாம் யாரையும் அச்சுறுத்த மாட்டோம், இந்த உலகத்தில் நாம் யாருக்கும் அஞ்ச மாட்டோம் என்று சொன்ன பகவான் குடிய பகவான் தேவ் பகதூருடைய நினைவை போற்றுகிற ஒரு வரியை அப்படியே எழுதியிருக்கிறார் குடியரசுத் தலைவர். யாரையும் அச்சுறுத்த மாட்டோம், யாரையும் அஞ்ச யாருக்கும் அஞ்ச மாட்டோம்னு நீங்க தானே குடியரசுத் தலைவர் உரையில எழுதி கொடுத்துருக்கீங்க. பிரதமர் எழுதி கொடுத்ததான, ஆளுங்கட்சி எழுதி கொடுத்ததான குடியரசுத் தலைவர் அவர்கள் வாசித்தாங்க. அப்புறம் உங்களை கண்டு அஞ்சணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஏன்னா வந்து பாவம் அவ்வளவு சபாநாயகர் அவர்கள் இந்த அவையை இவ்வளவு, எனக்கு தெரிந்து வரலாற்றில் நான் படித்திருக்கிறேன், இவ்வளவு மோசமாக ஒரு சபாநாயகர் நடந்திருக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஒரு பேசவே கூடாது என்ற ஒரு நிலையை ஆளுங்கட்சி எடுத்தால் அதற்கு ஒத்துதலாக சபாநாயகர் இருக்கிறார். எனவே தான் இன்னைக்கு வந்து இந்த எட்டு பேருடைய இடைநீக்கம் நாளைக்கு இன்னைக்கு மிக மோசமாக அவை நடந்திருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, இந்திய குடியரசு இந்திய வரலாற்றிலேயே குடியரசுத் தலைவர் உரையின் மீது விவாதம் நடக்காமல் அதற்கு பிரதமர் பதிலே சொல்ல முடியல. இன்னைக்கு அவைக்குள்ளே பிரதமர் வர முடியல. ஏன்?
மிக மோசமாக இன்றைக்கு மதியம் நடந்த மூன்று மணிக்கு இரண்டு மணிக்கு நடந்த அவை கூட்டத்தொடர் ஆரம்பித்த பொழுது பாஜகவினுடைய தரப்பிலிருந்து மிக மோசமாக வந்து பேசப்பட்டு அதற்கு எதிராக நிலைமை மிக சிக்கலானதாக மாறி இருக்கிறது. எனவே குடியரசுத் தலைவர் உரையின் மீது நன்றி தெரிவித்து பதில் சொல்ல பிரதமர் அவைக்குள்ளே வரல. இப்படி ஒரு நிலைமை பிரதமருக்கோ ஆளுங்கட்சிக்கோ இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கான்னு எனக்கு தெரியல.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றி.
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.